அனைவருக்கும் வணக்கம். Welcome to KRISHOBA ACADEMY. KRISHOBA அகாடமியிலிருந்து உங்கள் கணேசன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா ROCKET REVISION schedule seven eight nine G K லெசனில் இருக்கக்கூடிய பாடங்களுக்கு ஆண்டுகள் தொடர்பான கேள்விகளை ஒரு எழுபத்தேழு கேள்விகளை நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம டெய்லி லைவ் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவிஷனும் கொடுக்குறோம். இதெல்லாம் நீங்கள் பண்ண பண்ணவே உங்களுக்கு ரிவிஷனுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஷெட்யூலும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம குரூப் ஃபோரை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். இதில் ஏதேனும் தவறு இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்கள் தவறு இருந்தால் உங்களுக்கு அதற்குரிய விளக்கத்தை நாங்கள் தர்றோம். வாங்க அந்த எழுபத்தேழு கேள்விகளை ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இது வந்து ஆண்டுகள் தொடர்பான லைவாக தான் இருக்கும். களப்பிரர் காலம் என்று அறியப்படும் காலம் எது? களப்பிரர்கள் காலம் என்று அறியப்படும் காலம் எது? நீங்க option A or B or C or டின்னு மட்டும் ஆன்சர் பண்ணுங்க போதும். ஆன்சர் கரெக்டு தான். களப்பிரர் காலம் என்று அறியப்படும் காலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு முந்நூறு டு அறநூறு. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடையாகும். ஜனவரி பிப்ரவரி மாதத்தை அறுவடை காலமாக கொண்ட ஆடிப்பட்டத்தின் விதைக்கும் காலத்தின் விதைக்கும் காலம் என்ன? ஆடிப்பட்டம்னு நம்ம சொல்லுவோம். அதனுடைய விதைக்கும் காலம் எந்த மாதம் டு எந்த மாதம் வரை? ஆன்சர் கரெக்டு தான். எந்த மாதம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை முதல் ஆகஸ்ட் என்பது சரியான விடையாகும். வைகை அணை திறக்கப்பட்ட நாள் எந்த நாள்? வைகை அணை திறக்கப்பட்ட நாள் எந்த நாள்? ஆன்சர் கரெக்ட் தான். வைகை அணை திறக்கப்பட்ட நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரி இருபத்தி ஒன்று என்பது சரியான விடையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? அந்த சிந்து சமவெளியில ஹரப்பா மொகஞ்சதாரா ரெண்டுக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டறிந்தவர் பெயர் என்ன? ஆன்சர் கரெக்டு தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மார்ஷல் என்பது சரியான விடையாகும். சங்ககாலம் என்பது கீழ்காணும் காலங்களில் எது? நம்ம சங்ககாலம் சங்ககாலம் சொல்றோம். அந்த காலங்கள் என்ன? ஆப்ஷன்ல பாருங்க. சங்ககாலம் என்பது கீழ்காணும் காலங்களில் எந்த காலங்கள்? ஆன்சர் கரெக்டு தான். பொது ஆண்டு முதல் மூன்று நூற்றாண்டுகள் வந்து சங்ககாலம் என அழைக்கப்படுகிறது. அதுல வந்த சங்ககாலத்துல எட்டு தொகை பத்து பாட்டு, இதைத்தான் வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், சங்க இலக்கியம் என அழைக்கப்படுகிறது.
தாமர்லைன் என்றழைக்கப்பட்ட தைமூர் இந்தியாவை எந்த ஆண்டு கொள்ளையடித்தார்? தைமூர் இந்தியாவை எந்த ஆண்டு கொள்ளையடித்தார்? அந்த ஆண்டு என்னங்கிறத ஆன்சரா பண்ணுங்க. ஆப்ஷனை ஆன்சரா பண்ணுங்க. ஆன்சர் கரெக்டு தான். தாமர்லைன் என்று அழைக்கப்பட்ட தைமூர் இந்தியாவை கொள்ளை அடித்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டாகும். குலுக்கான் ஒரு நல்லெண்ண குழுவை தில்லிக்கு அனுப்பி வைத்த ஆண்டு என்ன? குலுக்கான் ஒரு நல்லெண்ண குழுவை டில்லிக்கு அனுப்பி வைத்த ஆண்டு எது? ஆன்சர் கரெக்ட் தான். குலுக்கான் ஒரு நல்லெண்ண குழுவை டில்லிக்கு அனுப்பி வைத்த ஆண்டு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டாகும். மங்கோலியர்கள் இந்தியாவிற்குள் நுழைவதை ஜலாலுதீன் கில்ஜி எந்த ஆண்டு வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தினார்? அந்த ஆண்டு எது? மங்கோலியர்கள் இந்தியாவிற்குள் நுழைவதை ஜலாலுதீன் கில்ஜி எந்த ஆண்டு வெற்றிகரமாக தடுத்து நிறுத்தினார்? ஆன்சர் கரெக்டு தான். அந்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டாகும். சூர் வம்சத்தை சேர்ந்த யார் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? சூர் வம்சத்தை சார்ந்தவர் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல டெல்லி ஆக்ராவை கைப்பற்றினார். அவர் பெயர் என்ன? ஆன்சர் கரெக்டு தான். சூர் வம்சத்தை சேர்ந்த ஹெமு என்பவர் தான் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறில் டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார். அவுரங்கசீப் எந்த ஆண்டு மரணத்தை தழுவினார்? அவுரங்கசீப் மறைந்த ஆண்டு என்ன? ஆன்சர் கரெக்ட் தான். அவுரங்கசீப் மறைந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டாகும். இந்தியாவின் மையப்பகுதியில் இருந்த கோண்டுவானா எந்த ஆண்டு அக்பரால் கையப்பற்ற கைப்பற்றப்பட்டது? இந்தியாவின் மையப்பகுதியில் இருந்த கோண்டுவானா எந்த ஆண்டு அக்பரால் கைப்பற்றப்பட்டது? அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான். எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்காம் ஆண்டாகும். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி சூரத்தில் வணிக நிறுவனத்தை அமைத்த ஆண்டு என்ன? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி சூரத்தில் வணிக நிறுவனத்தை அமைத்த ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான். அந்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டாம் ஆண்டாகும். கோல்கொண்டா சுல்தான் அப்துல் ஹசன் எந்த ஆண்டு அவுரங்கசீப்பால் தோற்கடிக்கப்பட்டு கோல்கொண்டா கோட்டை கைப்பற்றப்பட்டது? அப்துல் ஹசன் இவர் வந்து அவுரங்கசீப் நிறைய ஆண்டுகள் வந்து அந்த கோட்டையை கைப்பற்ற போராடுவார். அப்துல் ஹசன் எந்த ஆண்டு அவுரங்கசீப்பால் தோற்கடிக்கப்பட்டு கோல்கொண்டா கோட்டையை கைப்பற்றப்பட்டது? ஆன்சர் கரெக்ட் தான். ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு என்பது சரியான விடையாகும். எல்லோரா குகைகளை உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அறிவித்தது. அது அறிவித்த ஆண்டு என்ன? எல்லோரா குகைகளை யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்த ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்பது சரியான விடை. மொழியியல் அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட ஆண்டு என்ன?
மொழிவாரி அடிப்படையில் மாநிலங்கள் மறுசீரமைப்பு செய்யப்பட்டது அந்த ஆண்டு. ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்பது சரியான விடையாகும். கரூர் மாவட்டம் காகிதபுரத்தில் அமைந்துள்ள தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் டிஎன்பிஎல் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன? தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம் டிஎன்பிஎல் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு. ஆன்சர் கரெக்ட் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது என்பது சரியான விடையாகும். கில்ஜியின் படைகளால் நாலந்தா சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்ட ஆண்டு என்ன? நாலந்தா பல்கலைக்கழகம் கில்ஜியின் படைகளால் சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், பொது ஆண்டு ஆயிரத்தி இருநூறு என்பது சரியான விடையாகும். எந்த ஆண்டில் இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்டது? அந்த ஆண்டு எது? இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் கரெக்டு தான், இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டாகும். இந்தியாவின் மீதான முதல் அரேபிய படையெடுப்பு எப்போது நிகழ்ந்தது? இந்தியாவின் மீதான முதல் அரேபிய படையெடுப்பு நிகழ்ந்த ஆண்டு என்ன? ஆன்சர் கரெக்டு தான், இந்தியாவின் மீதான முதல் அரேபிய படையெடுப்பு நிகழ்ந்த ஆண்டு எழுநூற்றி பனிரெண்டாம் ஆண்டு என்பது சரியான விடையாகும். கலீபா பதவி எந்த ஆண்டு முதல் ஒழிக்கப்பட்டது? கலீபா அந்த பதவி வந்து ஒரு ஆண்டு ஒழிக்கப்பட்டது, அந்த ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், கலீபா பதவி ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் கலீபா பதவி ஒழிக்கப்பட்டது. சிர்சா எந்த இடத்தில் சௌசா எந்த ஆண்டில் சௌசா என்ற இடத்திலும் எந்த ஆண்டில் கன்னோஜியிலும் ஹுமாயூனை தோற்கடித்தார்? சௌசா போர், கன்னோஜி போர் நடந்த ஆண்டுகள் ஞாபகம் வந்தால் ஆன்சர் பண்ணிடலாம். சிர்சா எந்த ஆண்டில் சௌசா என்ற இடத்திலும் எந்த ஆண்டில் கன்னோஜியிலும் ஹுமாயூனை தோற்கடித்தார்? ஆன்சர் கரெக்ட் தான், ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுல சௌசா என்ற இடத்திலும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பதுல கன்னோஜியிலும் ஹுமாயூனை தோற்கடித்தார் சிர்சா. டேனியர்கள் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை நிறுவிய ஆண்டு என்ன? டேனியர்கள் தரங்கம்பாடியில் குடியேற்றத்தை நிறுவிய ஆண்டு. ஆன்சர் கரெக்டு தான், எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபந்த இருபதாம் ஆண்டு தரங்கம்பாடியில் டேனியர்கள் குடியேற்றத்தை நிறுவினர். எந்த ஆண்டு ஷாஜகான் நோய்வாய்ப்பட்டதை தொடர்ந்து அவருடைய நான்கு மைந்தர்களுக்குள் வாரிசு உரிமை போர் வெடித்தது? அந்த ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், ஷாஜகான் வந்து நோய்வாய்ப்படுறாரு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அதை தொடர்ந்து தான் அவருடைய நான்கு மைந்தர்களுக்குள் வாரிசு உரிமை போர் வெடித்தது. எட்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் வாதாபி சாளுக்கியர்கள் யாரால் தோற்கடிக்கப்பட்டனர்?
வாதாபி சாளுக்கியர்கள் யாரால் எட்டாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் தோற்கடிக்கப்பட்டனர்? ஆன்சர் கரெக்டு தான். யாரால்னு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர்கள் என்பது சரியான விடையாகும். சந்தேரி தலைவருக்கு எதிரான போரில் பாபர் வெற்றி பெற்ற ஆண்டு எந்த ஆண்டு? சந்தேரி தலைவருக்கு எதிரான போரில் பாபர் வெற்றி பெற்ற ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்ட் தான். சந்தேரி தலைவருக்கு எதிரான போரில் பாபர் வெற்றி பெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு என்பது சரியான விடையாகும். மலபாரில் உள்ள மாகி, சோழமண்டல கடற்கரையில் உள்ள ஏனாம் ஆகியவை பிரெஞ்சுக்காரர்களால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு என்ன? மாகி, ஏனாம் போன்ற பகுதிகள் பிரெஞ்சுக்காரர்களால் கைப்பற்றப்பட்ட ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான். அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்து என்பது சரியான விடையாகும். ஜலாலுதீன் என்று அறியப்பட்ட அக்பர் பிறந்த ஆண்டு என்ன? ஜலாலுதீன் என்று அறியப்பட்ட அக்பர் பிறந்த ஆண்டு என்ன? ஆன்சர் கரெக்டு தான். அக்பர் பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டு என்பது சரியான விடை. வெடிமருந்து முதன் முதலில் சீனர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு எந்த நூற்றாண்டில் ஐரோப்பாவை அடைந்தது? அப்போ வெடிமருந்தை கண்டுபிடித்தவர்கள் சீனர்கள். எந்த நூற்றாண்டில் அது வந்து ஐரோப்பாவை அடைந்தது? ஆன்சர் கரெக்ட் தான். கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு என்பது சரியான விடையாகும். செங்கோட்டை என்பது எந்த ஆண்டில் பேரரசர் ஷாஜகானால் மதில்களால் சூழப்பெற்ற தனது தலைநகர் ஷா ஷாஜகானில் கட்டப்பட்ட அரண்மனையாகும்? செங்கோட்டைங்கிறது பார்த்தீங்கன்னா பேரரசர் ஷாஜகானால் மதில்களால் சூழப்பெற்ற தனது தலைநகர் ஷாஜகானாபாத்தில் கட்டப்பட்ட ஒரு அரண்மனை தான் செங்கோட்டை. அது எந்த ஆண்டில் கட்டப்பட்டது? ஆன்சர் கரெக்டு தான். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஷாஜகானால் கட்டப்பட்டது செங்கோட்டை. இந்தியாவில் முகலாயர் ஆட்சி நடைபெற்ற காலம் என்ன? எந்த ஆண்டு முதல் எந்த ஆண்டு வரை? இந்தியாவில் முகலாயர் ஆட்சி நடைபெற்ற காலம் ஆன்சர் கரெக்டு தான். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி ஏழாம் ஆண்டு வரையாகும். சையது வம்சத்தில் ஆயிரத்தி நானூத்தி பதினான்கு முதல் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஓரு வரை எத்தனை சுல்தான்கள் ஆட்சி செய்தனர்? சையது வம்சம் பார்த்திருப்போம். அதுல ஆயிரத்தி நானூத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு வரை எத்தனை சுல்தான்கள் ஆட்சி செய்தனர்? ஆன்சர் கரெக்டு தான். நான்கு என்பது சரியான விடையாகும். எந்த ஆண்டு அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சியின் போது மங்கோலியர்கள் தில்லியை தாக்கினர்? மங்கோலியர்கள் தில்லியை தாக்கிய ஆண்டு எந்த ஆண்டு? யாரோட ஆட்சின்னு பார்த்தீங்கன்னா அலாவுதீன் கில்ஜியின் ஆட்சியின் போது. ஆன்சர் கரெக்டு தான். அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டாகும். கஜினி முகமது அவர்களால் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சூறையாடப்பட்ட நகரத்தின் பெயர் என்ன?
கஜினி முகமது அவர்களால் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சூறையாடப்பட்ட நகரம் எந்த நகரம்? ஆன்சர் கரெக்டு தான், ரேய் நகரம் என்பது சரியான விடையாகும். மாலிக்காபூர் தென்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கிய ஆண்டு என்ன? மாலிக்காபூர் தென்பகுதியை நோக்கி படையெடுக்க தொடங்கிய ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முன்னூற்றி பத்தாம் ஆண்டாகும். சாதவாகனர்களின் பேரரசு எந்த நூற்றாண்டில் வீழ்ச்சி அடைந்தது? சாதவாகனர்களின் பேரரசு எந்த நூற்றாண்டில் வீழ்ச்சி அடைந்தது? ஆன்சர் கரெக்டு தான். அது எந்த நூற்றாண்டுன்னு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டு என்பது சரியான விடையாகும். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஹரப்பா நகரத்திற்கு வருகை தந்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஹரப்பா நகரத்திற்கு வருகை தந்தவர் பெயர் என்ன? ஆன்சர் கரெக்ட் தான். ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்றுல ஹரப்பாவிற்கு வருகை தந்தவர் அலெக்சாண்டர் பேர்ன்ஸ் என்பது சரியான விடையாகும். சமுத்திரகுப்தரின் ஆட்சி காலம் எத்தனை ஆண்டுகள் இருந்தன? அவருடைய ஆட்சி காலம் எத்தனை ஆண்டுகள்? சமுத்திரகுப்தர் எத்தனை ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தார்? ஆன்சர் கரெக்ட் தான், நாற்பது ஆண்டுகள் என்பது சரியான விடையாகும். நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி முறையான அகழ்வாய்வு நடைபெற்ற ஆண்டு என்ன? நாலந்தா பல்கலைக்கழகத்தை பற்றி முறையான அகழ்வாய்வு நடைபெற்ற ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்ட் தான். அது எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல தான் ஒரு அகழ்வாய்வு நடைபெற்ற ஆண்டாகும். தமிழகத்தில் மெட்ரோ ரயில் அமைப்பு எந்த ஆண்டு முதல் பாதாள ரயில் இயக்கத்துடன் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது? தமிழகத்துல மெட்ரோ ரயில்வே அமைப்பு எந்த ஆண்டு முதல் பாதாள ரயில் இயக்கத்துடன் விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது? ஆன்சர் கரெக்ட் தான், இரண்டாயிரத்தி பதினேழு மே என்பது சரியான விடையாகும். இந்தியா எந்த ஆண்டை திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது? அது எந்த ஆண்டு? இந்தியா எந்த ஆண்டை திணை பயிர்களின் தேசிய ஆண்டாக அனுசரித்தது? ஆன்சர் கரெக்ட் தான், இரண்டாயிரத்தி பதினெட்டு என்பது சரியான விடையாகும். மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? மதராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்ட ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான். அது எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது என்பது சரியான விடையாகும். முல்லை பெரியாறு அணை எந்த ஆண்டு ஆங்கிலேயர் நிர்வாகத்தால் கட்டப்பட்டது? முல்லை பெரியாறு அணை வந்து எந்த ஆண்டு ஆங்கிலேயர் நிர்வாகத்தால் கட்டப்பட்டது? அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து என்பது சரியான விடை. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறில் எந்த இரண்டு நகரங்களுக்கு இடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? அந்த இரண்டு நகரங்கள் எது எதுங்கிறத ஆப்ஷன் பாருங்க.
எந்த இரண்டு நகரங்களுக்கிடையில் ரயில் பாதை அமைக்கும் போது சுட்ட செங்கற்கள் கண்டுபிடிக்கப்பட்டன? அந்த நகரங்கள் ஆன்சர் கரெக்ட் தான், லாகூர் மற்றும் கராச்சி என்பது சரியான விடையாகும். ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதில் பகலூல் லோடியை தொடர்ந்து சுல்தானாக ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? பகலூல் லோடி, அவரை தொடர்ந்து சுல்தானாக ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் கரெக்டு தான். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் லோடி என்பது சரியான விடை. அக்பர் ராணா பிரதாப்பை ஹால்டிகாட் போரில் வென்ற ஆண்டு எந்த ஆண்டு? அப்போ ஹால்டிகாட் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? அது வந்து அக்பருக்கும் ராணா பிரதாப்புக்கும் இடையே நடைபெற்றது. ஆன்சர் கரெக்டு தான். ஹால்டிகாட் போரில் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு என்பது சரியான விடை. ராணா உதய் சிங்கின் மரணத்திற்கு பின்னர் அவருடைய மகன் ராணா பிரதாப் சிங் அக்பரின் அதிகாரத்தை ஏற்காமல் எந்த ஆண்டு அவர் தனது மரணம் வரை தொடர்ந்து போரிட்டார்? ராணா உதய் சிங் மறைஞ்சிடுறாரு. அவருடைய மகன் ராணா பிரதாப் சிங் அக்பரோட அதிகாரத்தை ஏற்காமல் அவர் இறக்கும் வரை தொடர்ந்து போரிட்டார். அப்போ அவர் இறக்கும் வரைனா அவர் எந்த ஆண்டு மரணம் அடைந்தாருங்கிறது தான் கேள்வி. ஆன்சர் கரெக்டு தான். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழில் தான் இறக்கும் வரை தொடர்ந்து அக்பரை எதிர்த்து போரிட்டார் ராணா பிரதாப் சிங். அக்பருடைய படைகள் எந்த ஆண்டு காண்டேஸ் பகுதியை கைப்பற்றின? அக்பருடைய படைகள் எந்த ஆண்டு காண்டேஸ் பகுதியை கைப்பற்றின? ஆன்சர் கரெக்ட் தான். அக்பருடைய படைகள் காண்டேஸ் பகுதியை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டாகும். பாபருக்கும் மேதினி ராய்க்கும் இடையே சந்தேரி போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? பாபர் வெர்சஸ் மேதினி ராய், அந்த போர் தான் சந்தேரி போர். சந்தேரி போர் நடைபெற்ற ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு என்பது சரியான விடை. ஜகா ஜாகுருதீன் முகமது பாபர் பிறந்த ஆண்டு என்ன? ஜாகுருதீன் முகமது பாபர் பிறந்த ஆண்டு என்ன? அதாவது பாபர் பிறந்த ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான். பாபர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று பிப்ரவரி பதினாலு என்பது சரியான விடையாகும். ஜவ்வாது மலையில் காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஜவ்வாது மலையில் காவலூர் வானவியல் தொலைநோக்கி மையம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தொடங்கப்பட்டது. உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் எந்த ஆண்டை சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்துள்ளது? அது எந்த ஆண்டு? உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் ஒரு ஆண்டை வந்து சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்க தீர்மானித்தது. அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று என்பது சரி.
எந்த ஆண்டில் எந்த ஆண்டின் அரசமைப்பு திருத்தப்படி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்குள் ஒருவரே ஆளுநராக இருக்க முடியும்? அந்த ஆண்டுல தான் அரசமைப்பு திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு பின்பு தான் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஒருவரே ஆளுநராக இருக்க முடியும். அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்பது சரியானது. எந்த ஆண்டில் முதலாம் சந்திரகுப்தர் தனது புதல்வர் சமுத்திரகுப்தரை தனது வாரிசாக நியமித்தார்? முதலாம் சந்திரகுப்தர் தனது புதல்வர் சமுத்திரகுப்தரை வாரிசாக நியமித்த ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்ட் தான், பொது ஆண்டு முன்னூத்தி முப்பத்தி ஐந்து என்பது சரியான விடை. சித்தூர் சூறையாடல் எந்த ஆண்டு நடைபெற்றது? சித்தூர் சூறையாடல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் கரெக்ட் தான், சித்தூர் சூறையாடல் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி முன்னூற்றி மூன்றாம் ஆண்டாகும். மின்ஹாஜ் உஸ் சிராஜ் என்பவரால் தபகத் இ நசிரி என்னும் நூல் எந்த ஆண்டு எழுதப்பட்டது? மின்ஹஜ் உஸ் சிராஜ் என்பவரால் தபகத் இ நசிரி எனும் நூல் எந்த ஆண்டு எழுதப்பட்டது? ஆன்சர் பார்த்துடலாங்க, ஆயிரத்தி இருநூற்றி அறுபதாம் ஆண்டு எழுதப்பட்டது. முகமது பின் துக்ளக் சமண துறவிகளுக்கு அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற ஆணையை எந்த ஆண்டு வெளியிட்டார்? சமண துறவி மற்றும் அரசு அலுவலர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்ற ஆணை முகமது பின் துக்ளக்கால் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஐந்து என்பது சரியான விடை. ஜலாலுதீன் கில்ஜியின் தளபதியான மாலிக் கபூர் தலைமையிலான படை ஆயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு யாரை தோற்கடித்தது? ஆப்ஷன்ல பாருங்க, மாலிக் கபூர் தலைமையிலான படை ஆயிரத்தி முன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு யாரை தோற்கடித்தது? ஆன்சர் கரெக்ட் தான், பிரதாபருத்திர தேவா என்பது சரியான விடையாகும். ராணா உதய் சிங்கை அக்பர் தோற்கடித்து சித்தூரையும் ராந்தம்பூரையும் முறையே எந்தெந்த ஆண்டுகளில் கைப்பற்றினார்? அக்பர் வந்து என்ன பண்றாரு? ராணா உதயசிங்கை தோற்கடிக்கிறாரு. சித்தூர், ராந்தம்பூர் எந்தெந்த ஆண்டுகளில் கைப்பற்றினார்? ஆன்சர் கரெக்டு தான், சித்தூரை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாம் ஆண்டும் ராந்தம்பூரை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்பர் கைப்பற்றினார். சிவாஜியின் மகன் சாம்பாஜி எந்த ஆண்டு அவுரங்கசீப்பால் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்? சிவாஜியின் மகன் சாம்பாஜி சாம்பாஜி எந்த ஆண்டு அவுரங்கசீப்பால் கைது செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி அறுநூத்தி ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது என்பது சரியான விடை. ஹுமாயூன் எந்த ஆண்டு டெல்லியை மீண்டும் கைப்பற்றினார்? ஹுமாயூன் எந்த ஆண்டு டெல்லியை மீண்டும் கைப்பற்றினார்? அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்பது சரியான விடை. ஆயிரத்தி அறுநூத்தி நாலில் செப்டம்பர் மாதம் அக்பர் நோய்வாய்ப்பட்டு எந்த நாள் இயற்கை எய்தினார்? அப்போ ஆன்சர்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், எந்த நாள் இயற்கை எய்தினார்? ஆயிரத்தி அறுநூத்தி நாலு அக்டோபர், அதாவது நோய்வாய்ப்படுறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நாலுல இயற்கை எய்தினார் அக்பர். தக்கான அரசான அகமது நகர் மாலிக் காம்பூரின் தலைமையின் கீழ் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்த ஆண்டு எந்த ஆண்டு? தக்கான அரசான அகமது நகர் மாலிக் ஆம்பரின் தலைமையின் கீழ் தன்னை சுதந்திர அரசாக அறிவித்த ஆண்டு. ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி அறுநூற்றி எட்டு என்பது சரியான விடையாகும். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற கான்வா போர் பாபருக்கும் யாருக்கும் இடையே நடைபெற்றது? கான்வா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழுல நடைபெற்றது. பாபர் வெர்சஸ் மற்றொருவர். ஆன்சர் கரெக்டு தான், ராணா சங்கா என்பது சரியான விடையாகும். இரண்டாம் தரைன் போர் எந்த ஆண்டு நிகழ்ந்தது? இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு எந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்ட் தான், இரண்டாம் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு என்பது சரியான விடையாகும். ஆயிரத்தி முன்னூத்தி ஏழாம் ஆண்டு அலாவுதீன் கில்ஜி தனது தளபதியான மாலிக் கபூர் என்பவரின் தலைமையில் எந்த கோட்டையை கைப்பற்றுவதற்காக படையை அனுப்பினார்? அந்த கோட்டையின் பெயர் என்ன? அலாவுதீன் கில்ஜி அவரோட தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் கபூர். எந்த கோட்டையை கைப்பற்றுவதற்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஏழுல படையை அனுப்பினார்? ஆன்சர் கரெக்ட் தான், தேவகிரி கோட்டை என்பது சரியான விடை. வங்கத்தில் பட்டுப்புழு வளர்ப்பு எந்த நூற்றாண்டில் நிறுவப்பட்டது? வங்கத்துல பட்டுப்புழு வளர்ப்பு எந்த நூற்றாண்டில் நிறுவப்பட்டது? ஆன்சர் கரெக்டு தான், பதினைந்தாம் நூற்றாண்டு என்பது சரியான விடை. பாபர் எந்த ஆண்டில் இந்தியாவை நோக்கி தமது முதற் படையெடுப்பை மேற்கொண்டார்? பாபர் எந்த ஆண்டில் இந்தியாவை நோக்கி தமது முதற் படையெடுப்பை மேற்கொண்டார்? ஆன்சர் கரெக்ட் தான், ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்து என்பது சரியான விடை. கீழடி, அரிக்கமேடு, உறையூர் போன்ற நகரங்கள் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்து எத்தனை ஆண்டுகள் கழித்து உருவானவை? கீழடி, அரிக்கமேடு, உறையூர் போன்ற நகரங்கள் சிந்துவெளி நாகரிகம் வீழ்ச்சி அடைந்த பின்பு எத்தனை ஆண்டுகள் கழித்து உருவானவை? ஆன்சர் கரெக்ட் தான், ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் கழித்து உருவானவையாகும். ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் சரிய தொடங்கியது? இதுவும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஹரப்பா நாகரிகம் எந்த ஆண்டு முதல் சரிய தொடங்கியது? அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்ட் தான், பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் என்பது சரியான விடையாகும். இந்தியாவின் மீதான மங்கோலியர்களின் கடைசி தாக்குதல் எந்த ஆண்டு நிகழ்ந்தது? இந்தியாவின் மீதான மங்கோலியர்களின் கடைசி தாக்குதல் நிகழ்ந்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு என்பது சரியான விடை. அக்பர் எந்த ஆண்டு மாளவத்தை பாஜ் பகதூரிடமிருந்து கைப்பற்றினார்? அக்பர் எந்த ஆண்டு மாளவத்தை பாஜ் பகதூரிடமிருந்து கைப்பற்றினார்? அந்த ஆண்டு ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு என்பது சரியான விடை. அக்பரின் படைகள் சாந்த் பீபியிடம் இருந்து பெராரை கைப்பற்றிய ஆண்டு எந்த ஆண்டு? அக்பரோட படைகள் சாந்த் பீபியிடம் இருந்து பெராரை கைப்பற்றினர், அந்த ஆண்டு எது? ஆன்சர் கரெக்டு தான், அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு என்பது சரியான விடை. எந்த ஆண்டு பாபர் வங்காளம், பீகார் ஆகியவற்றை சேர்ந்த ஆப்கானிய தலைவர்களை வெற்றி கொண்டார்? எந்த ஆண்டு பாபர் வந்து வங்காளம், பீகார் ஆகியவற்றை சார்ந்த ஆப்கானிய தலைவர்களை வெற்றி கொண்டார்? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது என்பது சரியான விடை. அக்பர் ஹெமு இடையே இரண்டாம் பானிபட் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? அக்பருக்கும் ஹெமுக்கு இடையே தான் இரண்டாம் பானிபட் போர் நடைபெற்றது. அது நடைபெற்ற ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு நவம்பர் என்பது சரியான விடை. முகமது கஜினி குஜராத் கடற்கரையில் உள்ள கோயில் நகரமான சோம்நாத்தின் மீது படையெடுத்த ஆண்டு எந்த ஆண்டு? முகமது கஜினி குஜராத் கடற்கரையில் உள்ள கோயில் நகரமான சோம்நாத்தின் மீது படையெடுத்த ஆண்டு? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது சரியான விடை. எந்த ஆண்டு நடைபெற்ற போரில் பாபர் இக்ரா இப்ராஹிம் லோடியை தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? எந்த ஆண்டு நடைபெற்ற போரில் பாபர் இப்ராஹிம் லோடி தோற்கடித்து டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றினார்? ஆன்சர் கரெக்டு தான், ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு என்பது சரியான விடையாகும். கடைசி கேள்வி, அவுரங்கசீப் ஆலம்கீர் வாரிசுரிமை போரில் அரியணைக்காக தன்னோடு போட்டியிட்ட தாரா சூகோ, சூஜா, முராத் ஆகியோரை வெற்றி கொண்டு எந்த ஆண்டு அரியணை ஏறினார்? அவுரங்கசீப் அரியணை ஏறிய ஆண்டு எந்த ஆண்டு? அந்த வாரிசுரிமை போரெல்லாம் நமக்கு தெரியும். ஆன்சர் கரெக்டு தான். அந்த ஆண்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுல தான் அவுரங்கசீப் அரியணை ஏறினார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைவ் வந்து கண்டிப்பாக இயர் சார்ந்த கேள்விகள், ஆண்டுகள் சார்ந்த கேள்விகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் ஏதாவது தவறு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நாங்கள் சென்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதற்குரிய விளக்கத்தை தரோம். Thank you, thank you all.